தமிழகத்தில் திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதே மக்களின் கருத்தாக உள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயனார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற தலைப்பில் மதுரை கைத்தறி நகர் பகுதியில் பொதுமக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் நயனார் நாகேந்திரன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார் இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அதிமுக கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நயனார் நாகேந்திரன் தீமுக்க ஆட்சி வெகு விரைவில் அகற்றப்பட வேண்டும் என்றும் அதற்கான பணிகளில் தமிழக பாஜக ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார் மிக மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு போய் கொண்டிருக்கிறது வெகு விரைவில் வெகு விரைவில் இப்போ தேர்தல் வருது அன்னை இன்னையிலிருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது இன்னையிலிருந்து நாட்கள் பிரிக்கப்படுகின்றன திமுக நாட்கள் குறைக்கப்படுகிறது அந்த ஆட்சியினுடைய அரம்பலம் விதமுறையில் மக்கள் இருந்தும் தீர்க்கப்படும் விரைவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்